LATEX REBOUNDED சொல்லிட்டு ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இந்தியாவில் எங்கேயுமே இருக்காது, நீங்கள் எங்கே கேட்டாலும் கிடைக்காது. ஆர்த்தோவில் வந்து ஃபோம் போடும்போது சூடு வரும். இது பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ்லேயே எல்லாமே, இதில் வந்து எந்த ஃபோம் இருக்காது உங்களுக்கு.
ஆமாம்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வாரண்டி தராங்க. வணக்கம். இந்தியாவிலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணிருக்கோம். அது என்ன பார்த்தீங்கன்னா LATEX REBOUNDED சொல்லிட்டு ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இந்தியாவில் எங்கேயுமே இருக்காது, நீங்கள் எங்கே கேட்டாலும் கிடைக்காது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு four inch thickness, two inch thickness, six inch thickness அப்படியே ஃபுல்லாக இருக்கும். மற்ற பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லேட்டெக்ஸ்க்கோ ரீபாண்டுக்கோ ஏதாவது ஜாயின் பண்ணி ஸ்ப்ரிங்கு இல்லை ஆர்த்தோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். நம்ம ஆர்த்தோலேயே அந்த லேட்டெக்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆர்த்தோவில் வந்து ஃபோம் ஃபோம் இருக்கும், அந்த ஃபோம் எல்லாம் அரைச்சு போட்டு ஆர்த்தோ ரெடி பண்ணுவாங்க. நம்ம லேட்டெக்ஸ் அரைச்சு போட்டு ரீபாண்டட் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ இல்லை, அதான் ஆக்சுவலாக ஆல்ரெடி லேட்டெக்ஸ் பெட்டுன்னு ஒன்று பார்த்துருக்கோம். அந்த புள்ளி புள்ளியாக குழி குழியாக இருக்கும்.
ஆமாங்க, ஆமாம்மா.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசங்க?
அது வந்து LATEX luxury mattress. இது பார்த்தீங்க அப்படின்னா பேக் பெயின் இருக்கிறவங்க, ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்க இது யூஸ் பண்ணிக்கிறது.
ஓகே. ஆஹா.
பார்த்தீங்க அப்படின்னா ஆர்த்தோவில் வந்து ஃபோம் போடும்போது சூடு வரும். இது பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ்லேயே எல்லாமே, இதில் வந்து எந்த ஃபோம் இருக்காது உங்களுக்கு.
ஆமாம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் மொத்த லேட்டெக்ஸையுமே நம்ம அரைச்சி இந்த மாதிரி ஒரு பிஸ்கட் மாதிரி கட் பண்ணி எடுத்துறோம். இது நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் வராது. அதாவது அது உங்களுக்கு தேவையான அளவு குஷன் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல குஷனிங் இருக்கும், நல்ல குஷனிங் இருக்கும்.
ஓ, நல்ல கொஸ்டின். அதான் லேட்டெக்ஸில் இருக்குது, அதே தான் இருக்குது.
ஆமாம், அதே தான் இருக்கும்.
இன்னும் இந்த ஸ்மெல்னஸ்லேருந்து எல்லாமே அதே மாதிரி தான். இந்த ரப்பரோட.
ஆமாம், இது நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும். இந்த ரப்பரோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
அந்த நார்மல் ரப்பர் மாதிரி இல்லாமல் நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸுமே இருக்குது. இந்தியாவில் நீங்கள் எங்கே கேட்டாலும் இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன இப்போ தான் பார்க்குறேன்.
இதுக்கு தான் இதுதான் இது நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லைங்க.
இந்தியாவிலே நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம். ஒரு டூ இன்ச்சஸ்லேருந்தே நம்ம பண்ணிட்டு இருக்காங்க. Two inches, four inches, six inches, eight inches அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேரியண்ட்லையும் இருக்குது.
Two இன்ச்சஸ்லேருந்தே பண்ணிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு அது என்ன சைஸஸ்ல வேணும், சிங்கிள் காட்டுக்கு வேணும், டபுள் காட்டுக்கு வேணும், கிங் சைஸ், குயின் சைஸ், இல்லை அன்சைஸில் எனக்கு வேணும், நான் அந்த மாதிரி ஒரு கார்ட் செஞ்சுட்டேன், அந்த மாதிரி கட்டலுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி லேட்டெக்ஸ் கேட்குறீங்கன்னா பண்ணி கொடுத்துறேன் நானே.
யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ அதுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் மேஜராக இருக்குது?
ஆ சார், அது வந்து லேட்டெக்ஸ் காமனாக எல்லாரும் யூஸ் பண்ணாத அது ஹோல்ஸு அந்த மாதிரி ஏர் சர்க்குலேஷன், இது நேச்சராகவே ரொம்ப கூலிங்காக தான் இருக்கும்.
ஓ, கூலிங்காக தான் இருக்கும்.
மொத்த லேட்டெக்ஸையும் அரைச்சு போட்டு எடுக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா பால்லேருந்து அந்த பவுடரெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறது.
ஓ,
இது பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக அப்படியே full and full latex.
LATEX
உங்களுக்கு நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் நேராகவே வந்து விசிட் பண்ணி பார்த்து கூட வாங்கிட்டு போய்க்கலாம்.
பயிர் வைக்கலாம். இன்னும் அதை விட நல்லா இருக்குது ஆக்சுவலாக பார்க்க வியூவும் நல்லா இருக்குது,
இன்னும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ப்ராடக்ட் பார்க்கறதுக்கு தான் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கும். யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
நல்லா இருக்கும். கரெக்டுங்களா? இது ஃபினிஷிங்கில் எப்படி இருக்குது? இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பெட்டாக கொடுக்குறீங்க?
இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த எந்த மாதிரி ஃபோமும் யூஸ் பண்ண மாட்டோம். அதாவது வந்து கூலர் ஃபேப்ரிக்னு ஒன்று இருக்குது. அந்த கூலர் ஃபேப்ரிக் போட்டு நம்ம யூஸ் பண்ணுறங்காட்டி இது எப்போவுமே அந்த சில்னஸோடவே இருக்கும்.
ஓகே.
அந்த கூ இந்த சூடு இல்லாமல் உங்களுக்கு அந்த சில்னஸை கொடுத்துட்டே இருக்கும். இது பாருங்க, இதுதான். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணால் தொட்டு பாருங்க, எவ்வளோ சில்லுன்னு இருக்கு பாருங்க. இந்த சில்னஸ் வந்து எப்போவுமே இருக்கும்.
என்னங்க ஜில்லுன்னு இருக்கு.
ஆமாம், உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்க்கறது இல்லை ஏதாவது டவுட்டாக இருக்குது, சில்னஸ் இருக்குமா இல்லைன்னா நீங்கள் தாராளமாக நேரில் வாங்க. நேரில் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம்.
ஸோ ஃபைனலாக ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி தான் பெட்டாக இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
கரெக்டுங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எயிட் இன்ச்சஸ் வந்துடும். இதோட இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சஸ் வந்துடும்.
எயிட் இன்ச்சஸ்.
மொத்தமாகவே வந்துட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்கிட் ஃபேப்ரிக் போட்டிருக்கோம்.
ஓ
இது கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டி ஸ்கிட் ஃபேப்ரிக் போட்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ இந்த மாதிரி கீழே வந்துடுது.
ஆமாம்மா, டஸ்ட் அலர்ஜி வராது.
கரெக்டுங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூச்சி பிடிக்காது.
பூச்சி பிடிக்காது.
கீழே வந்து தரையில் இருக்குது, ரொம்ப நாள் இப்படியே தானே போட்டிருப்போம். நம்ம திருப்பி போட போகிறது எப்படியே இருக்கங்காட்டி ஏதாவது டேமேஜ் ஆயிரும், பூச்சி ஏதாவது கீழே பிடிச்சிருக்குன்னா அந்த மாதிரி பூச்சியெல்லாம் எதுவுமே பிடிக்கிற பிடிக்காம இருக்க போட்டிருக்கோம் நம்ம.
ம் பிடிக்காத பண்ணியிருக்கீங்க. கரெக்டுங்களா? ஸோ இதெல்லாமே இப்போ லைவாக கரண்ட்டாக இருக்கிறது.
ஆமாம், இது எல்லாமே ஃபினிஷிங் இதால பார்த்தீங்கன்னா இது வந்து எயிட் இன்ச்சில் எல்லாமே பண்ணி வச்சிருக்கோம். குயின் சைஸ்ல இருக்கு, கிங் சைஸ்ல இருக்கு. இல்லை நீங்கள் ஏதாவது இது வந்து ஸ்டாண்டர்டாக போகிறதுங்காட்டி பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே,
உங்களுக்கு எப்படி இருக்கும்னு காட்டுறதுக்காக பண்ணி வச்சிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து அன்சைஸ்ல ஏதாச்சும் வேணும், இல்லை இதை விட எனக்கு சின்ன சைஸ்ல ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்க, நம்மகிட்ட எல்லாமே இருக்கு. பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சு வந்து இருக்கு, நாலு இன்ச் இருக்கு, ரெண்டு இன்ச் கூட வேணாலும் உங்களுக்கு பண்ணி தந்துடும். இது பார்த்தீங்கன்னா நாலு இன்ச் இருக்கு. இது இது பார்த்தீங்கன்னா டூ இன்ச்சஸ்.
நாலு இன்ச் இருக்கு,
அங்கே பாருங்க, அது வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு எதில் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்கு. ஸோ இது புதுசு இப்போ லேட்டெக்ஸில் இதான் புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், புதுசு. ஆமாங்க, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வாரண்டி தரேங்க.
வாரண்டி.
பத்து வருஷம் வாரண்டி தரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து லேட்டெக்ஸ் பில்லோவே கொடுத்துடலாம்.
ஓஹோ, ஸோ இதே மெட்டீரியல் லேட்டெக்ஸ் பில்ல வந்துடும்,
லேட்டெக்ஸ் பில்லோ கொடுத்துட்றோம், பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துறோம், டெலிவரி கொடுத்துறோம். ஆ இதே மெட்டீரியல் இன்னும் லேட்டெக்ஸ் வந்து லேட்டெக்ஸ் பில்லோ லான்ச் ஆகல. இப்போ லேட்டெக்ஸ் பில்லோ வந்து நம்ம நார்மலாக எப்பவும் போல யூஸ் பண்ணுவோம்ல, அது யூஸ் பண்ணிக்கலாம்.
கொடுக்குறத யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இதுக்கு இதுக்கு கொஞ்சம் உடம்புக்காக போடுறது. இதை வந்து தலைக்கு வச்சு படுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், யூஸ் பண்ணுற கஷ்டமா இருக்கும்.
கஷ்டமாக இருக்கும்.
அதனால நாம நார்மலாக லேட்டெக்ஸ் பில்லோ கொடுத்துடலாம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் வருது?
ம்
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா படுக்கிறது மூலியமாக என்ன மாதிரி பெனிஃபிட்லாம் இருக்குது?
இது வந்து ஒரு நாலு இன்ச்சு குயின் சைஸ் வாங்குறீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா வரும்.
ஓகே,
அதே பார்த்தா ஒரு கிங் சைஸ் வாங்குறீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபா வரும்.
அதோட ரேட் கம்மி தான்,
ஆ ரேட் கம்மி தான். ப்ளஸ் என்னன்னா உங்களுக்கு நல்லா உழைக்கும்.
உழைக்கும்.
அது வந்து டையிங் எல்லாம் இருக்காங்காட்டி கொஞ்சம் ரேட் அதிகம். இது வந்து டேரெக்டாக அப்படியே இருக்காங்காட்டி நம்மளுக்கு ரேட் கொஞ்சம் கம்மி. இப்போ வந்து இப்போ ஓப்பனிங் நம்ம வந்து ஸ்லீப் ஆன் லேட்டெக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம். லேட்டெக்ஸ் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி தமிழ்நாடுல இந்தியா ஃபுல்லாக எப்பவுமே லேட்டெக்ஸ் மட்டுமே கொடுக்கறதா தான் பிளான். அதுக்காக வந்துட்டு இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கிறதுக்காக இது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதனால மட்டும்தான் இந்த கம்மியான ரேட்டுக்கு நம்ம உங்களுக்கு கொடுக்குறேன்.
கொடுத்துட்ருக்கீங்க.
அதே மாதிரி கூலர் ஃபேப்ரிக் போட்டு தான் கொடுப்போம். நீங்கள் வந்து டச் அண்ட் ஃபீல் சப்போஸ் நீங்கள் வரல, நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதை ஃபீல் பண்ணி பார்த்துட்டு கூட கொடுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை. எல்லாத்துக்குமே வந்துட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு கேஷ் ஆன் டெலிவரி மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்க ஒரு அட்வான்ஸ் வாங்கிக்கிறோம். பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ரிசீவ் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு கொடுக்கலாம். இன்கேஸ் சப்போஸ் நீங்கள் வாங்குற ப்ராடக்ட் எனக்கு பிடிக்கலன்னா தாராளமாக அப்பவே திருப்பி அனுப்பிச்சிடலாம். உடனே உங்கள் பணம் வந்து திருப்பி கொடுத்துருவோம்.
ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆப்ஷன்ஸ் இருக்குது.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம்.
வாரண்டி எவ்வளோ வருஷம் சொன்னீங்க?
இது வந்து பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்துருவோம்.
பத்து வருஷம் வாரண்டி.
பத்து வருஷம் வாரண்டியோட உங்களுக்கு இது எதுவுமே ஆகாதல்ல,
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்கிட்டு போயிட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் வந்து கொண்டு கொண்டு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் போட்டு கொடுத்துருவீங்க.
தாராளமாக கொடுத்துக்கலாம். இது வாங்குறவங்க கண்டிப்பாக திருப்பி கொடுக்க மாட்டாங்க. இது யூஸ் பண்ணி பழகிட்டாங்கன்னா மற்ற பெட் யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது.
மாட்டாங்க, இருக்காது.
இது நல்ல கம்ஃபர்டபுள் கொடுக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெயிட்டானவங்க, பெரியவங்க, வயசானவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் நல்ல கம்ஃபர்டபுள் இருக்கும். இந்த ஸ்மெல் வந்து நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும். இது நாலஞ்சே பார்த்தீங்கன்னா இந்த நாலஞ்சே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்லா சில்லுன்னு தான் இருக்குது எப்பவுமே.
ஆமாம், மெயினாக அந்த ஸ்மெல்லஸ் நல்லா இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது.
லேட்டெக்ஸோட தன்மை அதுதான்.
அதுதான்.
லேட்டெக்ஸோட தன்மை என்னன்னா சூடு இல்லாமல் நம்ம உடம்ப வந்து நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி எப்படி பிளண்ட் ஆகி கொடுக்குறது அப்படிங்கிறக்கா பண்ணுறது. இது வந்து எப்பவுமே சில்லுன்னே இருக்கும். அதுக்கு மேலேயும் நம்ம இந்த ஃபேப்ரிக் கூலர் ஃபேப்ரிக் ஒன்று வந்து அது நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த கூலர் ஃபேப்ரிக் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சில்னஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பனிக்காலத்தில் ஒரு கட்டளை பார்த்தீங்கன்னா ஒரு சில்னஸ் கிடைக்கும்ல, அது வந்து எந்த எந்த ஒரு எந்த டைம்ல பார்த்தாலும் உங்களுக்கு வந்து அது அப்படியே கரெக்டாக வந்துட்டு இருக்கும்.
ஆமாம், நிலைப்பாட்டிலையும் எந்த ஒரு இதுலேயும் வந்துட்டே இருக்கும்.
ம்
கரெக்டுங்களா? ஸோ இதோட ப்ரைஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா கீழே உங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுக்குறேன், மறக்காம கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபருக்கு பண்ணி தர சொல்லியிருக்கேன். ஸோ பாய் சொல்லியிருக்கேன் பிரதர்.
பாய். கண்டிப்பாக கால் பண்ணுங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான மேட்ரஸ் உங்களுக்கு நான் பண்ணி தரேன். கீழே இருக்க கம்பெனிக்கு பில்லோ, பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே வந்துட்டு உங்கள் வீடு தேடி வந்து வீட்டிலேயே கொண்டு வந்து கொடுத்துருவோம். Thank you.